வணக்கம் Tech supporters, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய கார் பைக் வாங்குறதுக்கு ஒரு குட் நியூஸ் வந்து வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் ஒன்று முதல் வந்து ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு வந்து நீங்கள் வாகனத்தை எடுத்துக்கொண்டு சென்று பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கு. இது இப்போது நமக்கு சொல்கிறது முக்கியமான மாற்றம் தான். இருந்தாலும் முன்னாடி நாம் புதிய வாகனங்கள் வாங்கினாலோ இல்லை ஆர்டிஓக்கு நேரில் வாகனத்தை எடுத்து போயிட்டு சரிபார்த்தாலோ ஆவணங்கள் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஒரு நாள் முழுக்க காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போது இந்த சிரமம் முழுக்க நிறுத்தப்பட்டிருக்குன்னு தமிழ்நாடு அரசு கூறியிருக்கு. டிசம்பர் ஒன்று முதல் வந்து பர்சனல் யூஸ் கார், அதாவது காரு பைக் வாங்குறவங்க இப்போ ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு டைரெக்டாக போயிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வாகனங்கள் வாங்குறதுக்கு ஷோரூம்லேயே registration, number plate, R C book அனைத்தும் வந்து கம்ப்ளீட் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, தேவையான ஆவணங்களையும் கட்டணத்தையும் கொடுத்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாற்றத்திற்கு நமக்கு என்னென்ன பயன்கள் தெரியுமா? ஒரு நாள் முழுக்க ஆர்டிஓக்கு போய் அலைய வேண்டாம், நேரம் ரொம்ப சேவ் ஆகும், டெலிவரி வேகமாக கிடைக்கும், புரோக்கர்ஸ் சிக்கல் எல்லாம் குறையும். புரோக்கர்ஸ் இடைத்தரகர்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுடைய சிக்கல்கள்லாம் குறையும், நமக்கு அந்த பிரச்சனையெல்லாம் இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. கார் பைக் வாங்குறவங்க ப்ராசஸ் ஸ்மூத் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சுருக்கமாக சொல்ல போனால் ஷோரூம்லேயே எல்லா வேலையும் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஆனால் ந நண்பர்களே, இது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வசதி வந்து சொந்த பயன்பாட்டுக்கு உள்ள, அதாவது ப்ரைவேட் யூஸ்க்கு வாங்கக்கூடிய வாகனங்கள் மட்டும்தான் இது பொருந்தும். அதாவது ஃபேமிலி காரு, பர்சனல் பைக்கு, அப்புறம் இவி ஸ்கூட்ரு, இது மாதிரி வண்டிக்கு தான் பொ பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. கமர்ஷியல் பைக்குக்கு, அதாவது டேக்ஸி, வேனு, கூட்ஸு, லாரி, இது மாதிரி வந்து வாகனங்களுக்கு நீங்கள் டைரெக்டாக ஆர்டிஓ ஆஃபீஸ் தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நண்பர்களே, புதிய கார் அல்லது பைக் வாங்குறதுக்கு வாங்குறவங்களுக்கு இது ஒரு பெரிய வசதி. நேரம், பணம், சிரமம் எல்லாம் குறையும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் அப்டேட்ஸ் நாம் தொடர்ந்து கொண்டு வருகிறோம். உங்களுக்கு இந்த தகவல்கள் பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.